விவசாயங்கிறது நம்மளோட குலத்தொழில். அதுக்கு வந்து தொழிலே அது வந்து நம்மளோட பாரம்பரியம், பண்பாடு.
பண்பாடு.
அது ஒவ்வொரு நாளும் கற்றுக்கலாம். அதை தயவுசெய்து சொல்கிறேன், இதை நீங்கள் கடைப்பிடிங்க. மீண்டும் நன்றி, வணக்கம் ஐயா. காக்கநல்லூர் விவசாயி, இயற்கை ஆர்வலர் இ கண்ணன்.
காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனக்கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆண்கள் தான் இந்த மண்வெட்டி பிடித்து இந்த கிழங்கெல்லாம் மண்ணிலிருந்து வெட்டி வெளியே எடுத்து போடுவாங்க. இதை தொடச்சி எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வேலைக்கு வர சொல்லுவாங்க. ஆனால் அங்கே அப்படியே தலைகீழ அவங்களே வெட்டிட்டு அவங்களே தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எதுக்காக அப்படின்னா, இந்த கிழங்குலேயே விதை கிழங்கு தனியாக ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதை உடச்சி எடுக்கணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளுக்கு பெண்களை வர சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா சம்பளம். காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் ஒரு 2 மணி வரைக்கும் தான் இருக்கும். இந்த வேலைக்கு இப்போ ஆள் பற்றாக்குறை ஆகிட்டு இவங்களே இப்போ தொடச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்த பெரிய கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடையாக அவங்களே ஒரு மத்தியானம் 1 மணிக்கு செமந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுவாங்க. என்ன காரணம், இவங்க ஏன் இப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்னென்னு அவங்கக்கிட்டே நம்ம நேரடியாக போய் கேட்போம். அது போக நம்ம சேனலில் விவசாய வீடியோக்கள் அடிக்கடி வரும், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
வணக்கம் பேரப்பிள்ள.
சொல்லுங்க தாத்தா.
என்ன எந்த பக்கமாக நம்ம பழைய விவசாயி பக்கமாக திரும்பிட்டீங்களா?
ஆமாம் தாத்தா, அந்த நீங்கள் ஃபுல்லாகவே மம்பட்டி வேலை தானே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ என்னாச்சு, உட்காந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டியோ?
என்னத்தை பேரப்பிள்ள செய்ய சொல்ல, விவசாயிகள் இன்னைக்கு விவசாய நிலங்களில் வேலை செய்யறதுக்கு வந்து பெண்கள் வந்து ரொம்ப போதிய ஆட்கள் இல்லை, இருக்காங்க.
போதிய ஆட்கள் இல்லை.
விவசாய வேலை பார்க்கறதுக்குன்னா விவசாய அந்த வேலைக்குனாலே இப்போ யோசனை பண்ணுது பெண்கள்லாம். அப்போ என்ன பண்ண, அந்த வேலையை நாம தான் பார்க்கணும்.
அதான் கேட்கேன்.
ஏன்னா இன்னைக்கு பெண்கள் அதுக்கு இந்த கொலை சொல்லிட்டு அங்கே போய் அந்த வேலையை பார்த்து இந்த அரசாங்கம் நம்மளை சோம்பேறி ஆக்கிட்டு இலவசம் என்னைக்கு கொடுத்துச்சோ அன்னைக்கே நாடு சீரழிஞ்சு போச்சு, நாமளும் சீரழிஞ்சிட்டோம்.
சரி சரி.
அந்த இலவசத்தால் விவசாய வேலையும் பாழாக போச்சு. அதுக்கு இப்போ இந்த வேலைக்கெல்லாம் விவசாய வேலைக்கு பெண்கள் தான் வருவாங்க. நாங்கள் ஆண்கள் இப்படி அந்த மாதிரி வெட்டி போட்டு போவோம், பெண்கள் வந்து தொடப்பாங்க. அப்போ சமமாக வேலை நடந்துச்சு. இப்போ என்ன இலவசம் இந்த ஆள் இருக்கு, மக்கள் தொகை பெருகிட்டு தான் இருக்கு, பற்றாக்குறை கிடையாது.
பற்றாக்குறை ஆயிட்டு.
ஆனாலும் நாம வந்து பற்றாக்குறை மாதிரி உருவாக்கிட்டாங்க இந்த அரசு. இலவசம் என்னைக்கு வந்தது? இந்த இலவசத்தை நம்ம நாட்டை விட்டு ஒழிக்கணும். அன்னைக்கு தான் இந்த தேசம் அடுத்தால மறுமலர்ச்சி பெறும். இலவசத்தால் இந்த நாடு சீரழிஞ்சு செங்கசம் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மைதான். நீங்கள் வேணாலும் பாருங்க, அடுத்த தலைமுறை வந்து இலவசத்தால் தான் வம்பா போச்சு.
இப்போ வேற ஒன்றும் இல்லை பேர்ல.
ஆ.
அடுத்த தலைமுறை, நம்ம தலைமுறை, அடுத்த சமுதாயம் வருதுல்ல, சின்ன அடுத்த தலைமுறை, இந்த மாதிரி 18, 18, 20 வயசு பசங்க, இவங்க விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்துக்குள்ளே வரணும்.
வண்டியை தான் பல்ட்டி சேராது.
வந்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு உணவும் நீரும் நிலமும் சோறும் கொடுக்க முடியும். ஏன்னா நீர் நிலம் எல்லாமே ரொம்ப போச்சு, மாசு படிஞ்சிட்டு நிலங்கள் பூராமே உபரி நிலம் ஆயிட்டு. அதை சிந்திக்கணும், அடுத்த தலைமுறை சிந்திக்கணும். அதை வந்து வேளாண்மைத்துறை மூலமாக ஆராய்ச்சி பண்ணையில் வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். நாம் எப்படி நிலத்தை நாசமாக்குனாங்களோ மறுபடியும் அந்த நிலத்தை வந்து நம்ம மீட்டெடுக்கணும்னா அந்த அடுத்த சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
மலட்டுத்தன்மை ஆக்குதாமா,
வேளாண்மை எப்படி, நம்ம இது இயற்கை வேளாண்மைனா என்ன, நம்ம அடுத்த தலைமுறை நல்ல நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும், ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ எனக்கெல்லாம் 51 வயசு ஆகுது, எனக்கெல்லாம் என் உடம்புல வலு இருக்குது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி அடுத்த தலைமுறை, இப்போ உமருக்கு 30 வயசு ஆகுது, அடுத்த நம்ம பேரன் பேத்தி அடுத்த தலைமுறை இந்த பூமியில் நல்ல ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம பேரன் பேத்தி, அதாவது எனக்கு 51 வயசு ஆகுது, அடுத்த தலைமுறை 51 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழணும்னா இயற்கை உணவுகளை காய் கனிகள் நல்லா சாப்பிடுங்க. காய் கனினா சாதாரணம் கிடையாது, பழ வகைகள் அதிகமாக சாப்பிடுங்க, சிறுதானிய உணவுகளை நிறைய சாப்பிடுங்க. மக்கள் வந்து இன்னைக்கு அதை வந்து தாய் தப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கல்வி ஒரு பக்கம் படித்தாலும் கூட உணவு முக்கியம். உணவு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா தான் கல்வியே படிக்க முடியும். அதை மெயினாக நம்ம தாய் தப்பங்கள் சொல்லணும். பற்றாக்குறைக்கு ஆளுக்கு பற்றாக்குறையே கிடையாது. எல்லாம் வர்றதுக்கு வெளியே வர்றதுக்கு சோம்பேறி ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம் ஒரு பக்கம் இருக்கு, இயந்திரங்கள் மூலம் வேலை செய்யறதுனால என்னங்க இவன் 600 ரூபா சம்பளம் கேட்கான், போயா அந்த வண்டி வச்சு அடியா, இந்த மாதிரிக்கே சொல்லி இயந்திரத்தை வச்சு நம்ம விவசாயத்தை பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க என்ன நினைக்காங்கன்னா அந்த இயந்திரத்தை வச்சு வேலை செய்யலாம்.
சோம்பேறி இல்ல, 100 நாள் வேலை திட்டம்
ஆனால் அந்த நிலம் வந்து இயந்திரத்தால் எவ்வளவு பாறை மாதிரிக்கே ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியாது.
மலட்டுத்தன்மை ஆகுதுன்னு
இந்த மண் பூராமே இயந்திரம்னா ஒரு கிட்டத்தட்ட இந்த டிராக்டர் பாருங்க 3000 கிலோ, அறுக்க மிஷின் 6000 கிலோ இருக்குது அன்னைக்கு சொல்லலாம் ஒருத்தன். அப்போ இதெல்லாம் போய் இந்த நிலத்தை நான் நாசப்படுத்தி.
ஆசைப்படுத்துது.
ஆனால் என்ன சொல்றேன், இயந்திரத்தை வச்சு அறுக்கும்போது லாபமாக தெரியும், ஆனால் அதோட விளைவு அடுத்த தலைமுறைக்கு புரியும். இப்போ நான் சொன்னால் அவன் ஒரு லூசும்பான்.
ஓட்டிக்காரங்க
ஆனால் நான் லூசுன்னு சொல்ல பற்றி தப்பே கிடையாது. ஏன்னா நான் 22 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டேன். 99ல நான் இயற்கை வேளாண்மையை பற்றி சொல்லிட்டேன். நம்மாழ்வார் அவர் ஒரு விஞ்ஞானி கிடையாது, அவர் விஞ்ஞானியே கிடையாது. அவர்லாம் ஒரு இந்த நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். அவரெல்லாம் சொல்றது இந்த தேசம் ஒத்துக்கிடும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஆள் கிடைக்க மாட்டேங்குது. உட்காந்து பேசினாங்கன்னா
கண்டிப்பா நம்மாழ்வார் சொன்னத மாதிரி நடக்கத்தான் நடந்தால் தான் அடுத்த தலைமுறை. நான் என்ன சொல்றேன், என் பேரன், உங்க பேரன், இவன் பேரன், இவங்கெல்லாம் இந்த பூமியில வாழறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு. முதல்ல சமுதாயம் படிச்சு என்ன செய்ய முடியும்? படிச்சுட்டு சோறு யார் கொடுக்கா?
விவசாயி தான் கொடுக்க முடியும்.
விவசாயம் பண்ணாதான், விவசாயம் பண்ணாதான் சாப்பிட முடியும்.
மாணவர்களுக்கு படிச்சுட்டு நான் அங்கே படிக்க இங்கே படிக்கலாம் கிடையாது. நீ எந்த ஸ்கூலில் வேணாலும் படி, எம்ஏனாலும் பிஏ ஐஏஎஸ்னாலும் படி, படிச்சுட்டு சோறு கொடுக்கறது விவசாயம் தான் முடியும். ஆனால் விவசாயமும் பாருங்க, விவசாயத்துக்கு வாங்க.
உங்கள் தாய் தாப்பன் தொழிலை மறக்காதீங்க. எந்த ஒரு மாணவன மாணவியாக இருந்தாலும் சரி, நம்ம தாய் தாப்பன் தொழிலை மறக்கக்கூடாது.
முன்னோர்கள் தொழிலில் தாய் தாப்பன் தொழில் இல்லை,
விவசாயத்தை நீங்கள் மறக்கணும்னு நினச்சிங்கன்னா உணவும் கிடையாது. அவன் சீமான் சார் சொன்ன மாதிரியே அப்புறம் விவசாயத்தை விட்டால் நாடு பூரா பிச்சை எடுக்கு. அது மாதிரிக்கு நம்மளும் எடுத்துருவோம். தயவுசெய்து சொல்றேன், விவசாயத்தை மறந்துடாங்க. விவசாயத்துக்கு வாங்க. மீண்டும் விவசாயத்தை புத்துயிர் கொடுங்க.
புத்துயிர் கொடுங்க.
மாணவ சமுதாயம் அடுத்த தலைமுறைக்கு,
எடுத்து கொண்டு போகணும் விவசாயத்தை. நம்ம
முக்கியமான பாரதத்தின் முக்கியமான தூண்கள் விவசாயம் சொல்லுவாங்களா, அது மாதிரி மாணவ சமுதாயம் தான் அடுத்த தலைமுறை மெயினாக வரணும். அதுக்கு தயவு செய்து வேளாண்மையை மறந்துடாங்க. மீண்டும் வேளாண்மைக்கு வாங்க, படிங்க. வேளாண்மையும் ஒரு கல்வி. வேளாண்மை கல்வி கிடையாது, நம்மளோட குலத்தொழில்,
நம்மளோட கடமை விவசாயம்.
விவசாயங்கிறது நம்மளோட குலத்தொழில். அதுக்கு வந்து தொழிலே, அது வந்து நம்மளோட பாரம்பரியம், பண்பாடு.
பண்பாடு.
அது ஒவ்வொரு நாளும் கற்றுக்கலாம். அதை தயவுசெய்து சொல்றேன், இதை நீங்கள் கடைப்பிடிங்க. மீண்டும் நன்றி, வணக்கம் ஐயா. காக்கநல்லூர் விவசாயி, இயற்கை ஆர்வலர் இ கண்ணன்.
கொளுத்திட்டான்.
தாத்தா இவ்வளோ நேரமாக நமக்கு சொல்லி தந்தது, எல்லாரும் விவசாயம் பழகுங்க, அப்புறம் அழிஞ்சு வர விவசாயத்தை காக்கணும், அதுதான் நம்மளோட நோக்கம். எப்படிப்பா கணேசப்பா?
ஆமாப்பா, சரிதான்ப்பா. www.Mani.Priyan டிவின்னு அடி.
அம்மா அது 5 நிமிஷம். ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளுக்கே இப்போ ஆள் பற்றாக்குறை ஆகுது. அதனால் எல்லாருமே விவசாயம் பழகணும், விவசாயம் கற்றுக்கிடுங்க. கிடைக்க நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது கண்டிப்பாக விவசாயம் பழகணும் அப்படின்னா நாளைக்கு நம்ம எதிர்காலத்துக்கும் சரி, நம்ம வருங்கால சந்ததிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.